என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. உங்கள் அனைவருக்கும் SRM பல்கலைக்கழக தமிழ் பேராயத்தின் சார்பில் காலை வணக்கத்தை தெரிவிப்பதிலே நான் மிகுந்த பெருமைப்படுகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். எவ்வாறு திருமூலருடைய நெறி, வாழ்க்கை நெறி வாழ்வியலுக்கு மிகவும் அவசியமோ, வள்ளலார் காட்டிய உன்னதமான நெறி வாழ்க்கையில் பின்பற்றுவதற்கு எவ்வளவு அவசியமோ, அதே போன்று சித்தர்கள் காட்டக்கூடிய நெறி எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்படும் என்பதை சிந்திப்பதற்காகவும் அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதற்காகவும் இந்த அருமையான வகுப்பை இங்கே நடத்த இருக்கின்றோம். நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல மகான்கள் தோன்றியிருக்கின்றார்கள். நாயன்மார்கள் என்ற ஒரு வரிசையிலே பெருமக்கள்லாம் தோன்றி சைவ சமயத்தை வளர்த்தார்கள். ஆழ்வார்கள் என்ற பெருமக்கள்லாம் தோன்றி வைணவத்தை வளர்த்தார்கள். இவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆன்மீக பெரியோர்கள், ஆழ்ந்த பக்தி உணர்வு உள்ள பெருமக்கள் எல்லாம் தமிழகத்திலே பிறந்து பக்தி உணர்வை, ஆன்மீக சிந்தனையை மக்கள் மத்தியிலே வளர்த்து சமுதாயத்தினுடைய மேம்பாட்டிற்கு அரிய பணிகளை ஆற்றியிருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே வைத்து எண்ணக்கூடியவர்கள் தான் சித்தர்கள் என்பவர்கள். ஆனால் ஆழ்வார்கள், நாயன்மார்கள் போன்ற மற்ற பெருமக்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு சித்தர்களுக்கு என்ன என்றால், அவர்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமயத்தை சார்ந்தவர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள். ஆனால் சித்தர்கள் என்ற ஒரு மரபை சேர்ந்த பெருமக்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு மிக உயர்ந்த சிந்தனையை பெற்றவர்கள். இன்று உலகின் பல நாடுகளில் நம்முடைய தமிழ்நாட்டில் தோன்றிய சித்தர்களுடைய கருத்துக்களை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய விஞ்ஞானம் உணர்த்தக்கூடிய உண்மையை பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே சித்தர்கள் சொல்லி சென்றிருக்கின்றார்கள். இப்படி இந்த நாட்டில் மட்டுமல்ல, உலக அளவிலே இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்து மிக உன்னதமான கருத்துக்களை எல்லாம் உணர்த்திய பெருமை தமிழ்நாட்டிலே பிறந்த சித்தர்களுக்கு உண்டு என்பதை உலகம் இன்று ஒத்துக்கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சித்தர் பெருமக்கள் தனிப்பட்ட முறையில் எந்த சமயத்தை சேர்ந்தவன் என்றெல்லாம் அடையாளம் காட்டாமல், சிலர் இப்போ திருமூலரை போன்றவர் சைவ சமயத்தை சார்ந்திருக்கின்றார். பல சித்தர்கள் தாங்கள் எந்த சமயத்தை சார்ந்தவர்கள் என்ற அடையாளம் காண முடியாத அளவிற்கு பொதுவாக எவ்வாறு திருக்குறள் எந்த ஒரு சமயத்தையும் சாராமல், எந்த ஒரு மதத்தையும் சாராமல் உலகிலே வாழக்கூடிய அனைத்து மனித குலத்திற்கும் உன்னதமான கருத்துக்களை பொதுவாக உணர்த்தி இருக்கின்றதோ, அதே போன்று உணர்த்திய பெருமை சித்தர்களுக்கு உண்டு. மிக உயர்ந்த கருத்துக்களை உணர்த்தி இருக்கின்றார்கள்.
ஜாதி வேற்றுமையெல்லாம் சாடி இருக்கின்றார்கள். மக்களிடத்திலே காணக்கூடிய மூட பழக்க வழக்கங்கள் அறியாமையெல்லாம் அன்றே சாடி இருக்கின்றார்கள். கலையுரைத்த கற்பனையே நிலை என கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக. யார் சொன்னது தெரியுமா? ஒரு காலத்தில் ஒருவேளை இது பாரதிதாசன் பாடின பாட்டாக இருக்குமோ நினச்சிக்கிட்டு இருந்தேன். பாடியவர் வள்ளல் பெருமான். கலையுரைத்த கற்பனையே நிலை என கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக. தேவையில்லாத மக்களை குழப்பக்கூடிய, அறிவிற்கு பொருந்தாத, ஆராய்ச்சிக்கு பொருந்தாத மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் இறைவனின் பேரால், சமயத்தின் பேரால், மதத்தின் பேரால் மக்கள் மத்தியிலே புகுத்தி வரக்கூடிய அநீதியை வள்ளலார் வன்மையாக சாடினார். அந்த வள்ளலாரும் ஒரு சித்தர் தான். அதே போன்று ஒரு சித்தர் பாடுறாரு. நட்டகல்லை தெய்வம் என்று நான்கு புஷ்பம் சாத்தியே சுத்தி சுத்தி முணுமுணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா. இந்த ரெண்டு வரியும் கேட்கும்போது இது இந்த பாட்டை பாடினவர் திராவிட கட்சிக்காரராக இருப்பாரோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. நட்டகல்லை தெய்வம் என்று நான்கு புஷ்பம் சாத்தியே சுத்தி சுத்தி முணுமுணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா. அடுத்த வரியில சொல்றாரு, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். ஏண்டா நீ கல்லுக்கு பூ அர்ச்சனை பண்ணி வணங்கிட்டு இருக்கிற, தேவையில்லைடா, உள்ளே இருக்காண்டா அவன். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். உனக்கு உள்ளே இருக்கின்ற இறைவனை காணக்கூடிய பக்குவம் உனக்கு இல்லை. நீ ஊரெல்லாம் போய் கடவுளை தேடிட்டு இருக்கிறியா? கவிமணி பாடினாரு குழந்தைக்கு பாடுற மாதிரி. கோயில் முழுதும் கண்டேன், உயர் கோபுரம் ஏறி கண்டேன், தேவாதி தேவனையான் தோழி தேடியும் கண்டிலனே, உள்ளத்தில் உள்ளானடி அதனை உணர வேணுமடி. கவிமணி பாடினார். அது மாதிரி உள்ளத்திலே இறைவன் இருக்கின்றான், அதை உணர்ந்து அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்தி உள்ளத்தை தூய்மையாக்கி உள்ளத்தை கோயிலாக்கி நீ வாழ்வாய் என்றால் நீ கோயிலுக்கு போக வேண்டியதில்லை, சாமியை கும்பிட வேண்டியதில்லை. வேற ஒரு சித்தர் பாடுறாரு. இந்த மின்மினி பூச்சியை தெரியுமில்ல, இருட்டில் போகும். அது போகும்போது அது அது உடம்பை பார்த்தாக்க வெளிச்சம் தெரியுமா தெரியும், மின்மினி பூச்சி தெரியும் இல்லையா? அந்த மின்மினி பூச்சிக்கு அது உடம்புல வந்து ஒரு லைட்டு மாதிரி வெளிச்சம் இருக்குது அப்படிங்கிறது அதுக்கு தெரியாது. அது பாட்டுக்கு பறந்துட்டு போகுது. நம்முடைய உடம்புலையும் ஒரு ஒளி இருக்குது அப்படின்னு எப்படி இந்த மின்மினி பூச்சி அறியாமல் இருக்குதோ, அதுபோன்று நம்முடைய உள்ளத்திலேயும் ஒரு பேராற்றல் இருக்குது என்பதை உணராத அந்த மின்மினி பூச்சி மாதிரி வாழக்கூடிய மனிதர்கள் பலர் இருக்கின்றார்கள். அதை ஒரு சித்தர் பாடுறாரு. மின்மினி பூச்சி தன்னில் மெய்யொளி கண்டார் போன்று உன் மனம் ஒடுங்கியே உள்ளொளி கண்டால் பின்னை ஜென்மமும் இல்லை அந்த சிவத்தொழிலே சேர்வாய். எவ்வாறு மின்மினி பூச்சி என் உடம்பில் இருக்கின்ற வெளிச்சத்தை அறியாமல் இருக்கின்றது, ஆனால் உன்னுடைய உள்ளத்திலே இருக்கின்ற அந்த இறைவனை நீ உணர்வாய் என்றால் உனக்கு இன்னொரு ஜென்மமும் கிடையாது, நேரடியாக டைரக்டு இறைவன்டே போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிறார்.
திருமூலத்தான் சொல்கிறாரு, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்ங்கிறார். உள்ளந்தான் பெரிய கோயில். கற்ப கிரகம் எது? உள்ளந்தான். உடம்பு சுற்றி இருக்கிற மற்ற கோயில். எனவே உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. அது ஒரு சித்தர் பண்ண பாட்டு. எனவே மனத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் அங்கேதான் இருக்கின்றான். இப்போ வள்ளுவர் சொன்னார் இல்லையா, மனத்துக்கண் மாசில்லாதால் அரண். ஏன் அப்படி சொன்னார்? மனத்தில் எந்தவித குற்றம் இல்லாமல் இருந்தால் அதுதான்டா பெரிய அரண். நீ கோயில் கட்டுறது, குளம் கட்டுறது, அன்னசத்திரம் ஆயிரம் வைக்கிறது, மனசில் அடுக்க வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணி என்ன பயன் இருக்குது? எனவே முக்கியம் என்ன? அதெல்லாம் முக்கியம் இல்லை, மனசு தூய்மையாக இருக்கணும். வள்ளுவர் சொன்னதும் அதுதான், வள்ளலார் சொன்னதும் அதுதான், சித்தர்கள் சொன்னதும் அதுதான். கவியரசர் கண்ணதாசன் ஒரு பாடலில் சினிமா பாடலில் பாடியிருப்பார், உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே மனசை பார்த்துக்க நல்லபடி. ஓ, மனசை நல்லா பார்த்துக்கப்பா, வேற ஒன்றும் தேவையில்லை. கண்ணதாசன்லேருந்து சித்தர் வரைக்கும் சொன்னது மனசை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு வைத்துக்கொள்வோம் என்றால் அது இறைவன் உரையக்கூடிய ஆலயமாக ஆகும். அப்படி ஆக்குவோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக சிறந்த சிறப்பை அடையும் என்ற உன்னதமான கருத்துக்களை உணர்த்திய பெருமைக்குரியவர்கள் சித்தர்கள். அந்த சித்தர்கள் காட்டிய நெறியை எவ்வாறு வாழ்க்கையிலே பின்பற்றுவது? பல நேரங்களில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் திரைப்பட கவிஞர் அவர் பாடினார், வள்ளுவர், இளங்கோ இவங்கெல்லாம் வந்தாங்க, புத்தர், இயேசு, காந்தி இவங்கெல்லாம் வந்தாங்க, அவங்கெல்லாம் அப்பப்போ அருமையான கருத்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு போனாங்க. கடைசியாக கேட்பார், எல்லாத்தையும் தான் படிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்க அப்படின்னு. அதனால் இப்போ சித்தர்கள் உன்னதமான கருத்துக்களை உணர்த்திட்டு போயிருக்காங்க. அது அப்படியே இருக்குது. அதை எந்த அளவுக்கு வாழ்க்கையில் பின்பற்ற முடியும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணலை. உண்மையிலே நம்ம சித்தர் நெறியை உணர்ந்து வாழ்க்கையில் பின்பற்றிருந்தாக்க நம்மளோட வாழ்க்கை எப்போ உயர்ந்திருக்கும். இந்த மண்ணிலே பிறந்த மகான்கள், இந்த மண்ணிலே பிறந்த ஞானிகள், இந்த மண்ணிற்கு மகிமை சேர்த்த அந்த உத்தமர்கள், அவர்கள் பிறந்த நாட்டிலே அவர்கள் வாழ்ந்த நாட்டிலே வாழக்கூடிய நாம் அந்த உன்னதமான கருத்துக்களை உணர்ந்து அதை நம்மளோட வாழ்க்கையில் எப்படி பின்பற்றலாம், அப்படி பின்பற்றினால் நம்மளோட வாழ்க்கை எவ்வாறு உயரும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த சான்றிதழ் வகுப்பு இருக்குது. பல வகுப்புகள் படித்து பட்டம் பெறுறதுக்காக, அந்த பட்டத்தின் மூலமாக பட்டத்தை காமிச்சு ஒரு வேலை வாங்குறதுக்காக, அந்த வேலை மூலமாக சம்பளம் வாங்குறதுக்காக, சம்பளத்தை வாங்கி வாழ்க்கை நடத்துறதுக்காக இருக்கணும். ஆனால் சில வகுப்புகள் தான் அதையும் தாண்டி நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு சிறப்பாக அமைத்து கொள்வது, நம்முடைய பிறவியினுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் எவ்வாறு மகத்தான மாண்புடைய வாழ்க்கையை வாழ்வது என்பது இது வந்து நீங்கள் படிக்க போகிற படிப்பு வந்து சான்றிதழ் பெறுவதற்காக மட்டுமல்ல, ஏதாவது சம்பளம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, அது மட்டும் வாழ்க்கை இல்லை. அதையும் தாண்டி நாம் மனிதனாக பிறந்திருக்கோம். இந்த மனித பிறவி மகத்தான பிறவி. இந்த பிறவியினுடைய பெருமையை நாம் உணர்ந்து வாழ்க்கையில் பின்பற்றணும் அப்படின்னாக்க அதுக்கு உயர்ந்த உன்னதமான கருத்துக்களை உணர்த்திய பெருமைக்குரியவர்கள் சித்தர்கள். அந்த சித்தர் நெறியை சான்றிதழாக நடத்த ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். நண்பர் சரவணன் என்று இங்கே வரவில்லை. அவர்தான் அந்த திருமூலர், வள்ளலார் அந்த வகுப்புகள் நடத்துவதற்கும் அந்த ஆள்களை எங்கள்கிட்ட அனுப்பி வச்சதும் அவர்தான். இந்த சித்தர் நெறியை நடத்தக்கூடிய இந்த பெருமக்களையும் எங்கள்கிட்ட அனுப்பி வச்சது அவர்தான். சென்னை பல்கலைக்கழகம் மூலமாக நடத்துவதை காட்டிலும் SRM Tamil பேராயம் மூலம் நடத்தினால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை அந்த பல்கலைக்கழக பேராசிரியருக்கே ஏற்பட்டதால் தான் இவங்கெல்லாம் எங்களை நம்பி வரல. இவங்க நேராக போனது சேப்பாக்கம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு. ஆனால் அந்த பேராசிரியர் வந்து நாங்கள் எங்கள் மூலமாக நடத்துகிற காட்டிலும் SRM மூலமாக நடத்தினாக்க இது மிகச்சிறந்த ஒரு பயனை அடையும், பலர் பயன்பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று அனுப்பி வைத்தார்கள். அனுப்பி வைத்த பேராசிரியர் சரவணனுக்கும் எங்களை அணுகிய ஐயா பெருமகன் இயக்குனர் அவர்களுக்கும் பாபுஜி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல ஒரு அருமையான சான்றிதழ் வகுப்பிலே சேரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எல்லாம் பெற்றிருக்கின்றீர்கள். இது வந்து வாழ்க்கை கல்வி, சம்பளத்துக்கான கல்வி இல்லை. அந்த வாழ்க்கை கல்வி ஒரு நிமிஷத்தை நீங்கள் வந்து வீணடித்தாலும் உங்கள் வாழ்க்கையை வீணடிக்கிறன்னு அர்த்தம். வகுப்பில் அந்த வாத்தியார் ஒரு நாள் பாடம் நடத்தாட்டாக்க ஒன்றும் பிரச்சனை பெருசாக கற்று போகிறதில்ல, அடுத்த நாளுக்கு படிச்சுக்கலாம். இல்லைன்னா நோட்ஸை வச்சே படிச்சுக்கலாம். இப்போல்லாம் பையன் வந்து வாத்தியார் நம்புற காட்டில் நோட்ஸை தான் நம்பிகிட்ருக்கேன். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டால் தான் முடியும், இல்லைனாக்கும் உங்களுக்கு புரியாது. எனவே இதை நன்கு நீங்கள் பயன்பெற்று வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நல்ல வாய்ப்பை எங்களுக்கு தந்த ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.